ஓம் நம சிவாய.
எல்லோருக்கும் வணக்கம். பெரியோர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, இந்த இனிய நன்னாளில் எல்லோரும் நன்றாக இருப்போம் இறைவன் அருளால். இன்று நாம் பார்க்க போவது 27 நட்சத்திரங்களில் உத்திரம் நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். இந்த உத்திரம் நட்சத்திரம் உங்களுக்கு சிம்ம ராசியில் அமைந்துள்ளது. சிம்ம லக்னம் சிம்ம ராசி என்றாலே காலச்சக்கரத்துக்கு 5ஆம் பாவம், மிக சிறப்பான பாவம், இறையருள் பெற்ற பாவம், காதல், அன்பு, தெய்வீகம், நோயற்ற வாழ்வு, கலை, சொல்லிக்கொண்டே போகலாம். சிறப்பான அம்சம் கொண்ட 5ஆம் பாவம், குழந்தை செல்வம். இதில் உத்திரம் ஒரு பாதம் மட்டும் உள்ளது. கன்னி ராசியில் 2, 3, 4 பாதம் உள்ளது. அதே போன்று தனுசு ராசியில் உத்திராட நட்சத்திரம் ஒரு பாதம் உள்ளது. மகர ராசியில் உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதம் உள்ளது. மேச ராசியில் கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதமும், ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள். இப்படி 2 2 வீடுகளுக்கு சொந்தக்காரர் சூரிய பகவான். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்று நமக்கு வாழ்வில் பல உயர்வுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியவர் சூரிய பகவான். அவரை மையமாக வைத்தே எல்லா கிரகங்களும் சுற்றுகின்றன. சூரியனை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். கண் கண்ட கடவுள். அப்படிப்பட்ட உத்திர நட்சத்திரம் அன்பு, கருணை, ஆன்மீக சிந்தனை, இது தனித்துவமான விளங்கக்கூடியவர்கள். பாருங்கள், அதில் அன்புதான் முதல் வருகிறது. அதுவே சிவம், அன்பே சிவம், சிவனின் அருள் பெற்றவர்கள். குடும்பத்திற்காக அதிக பொறுப்புகளை ஏற்று சுமக்கக்கூடியவர்கள். அந்த தன்மை அவர்களுக்கு இருக்கும். பதவி உயர்வு, அரசு வேலை, சிறந்த நிர்வாக திறமை இவர்களின் சிறப்பு. திருமண வாழ்க்கையில் அன்பு பாசம் நிறைந்தவர்கள். ஆனால் தங்கள் கருத்தை கொஞ்சம் வலியுறுத்தி கூறுவார்கள். இதை ஆண்களோ பெண்களோ ஏற்றுக்கொண்டு மனோபக்குவத்தோடு வாழ்ந்தால் சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும். ஆனால் அது நன்மையாகத்தான் இருக்கும் நண்பர்களே, உண்மையும் இருக்கும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகம் இருக்கும் இவர்களுக்கு. இவர்கள் உதவி மனப்பான்மை, தன்னம்பிக்கை, ஒழுக்கம் சிறப்பான குணங்கள். ஏன்னா சூரியன் காலச்சக்கரத்துக்கு 5ஆம் வீடு. சுயநலம் இல்லாத பிறர் நலனுக்காக உதவி செய்பவர்கள் இவர்கள். எதிர்பாராமல் அவர்கள் செய்யக்கூடிய உதவியை இடதுகை வலதுகை கொடுப்பின் இடதுகை அறியாது செய்பவர்கள்.
சூரியன் என்பதால் சிறிது கர்வம் இருக்கும். காரணம் இவர்களின் நேர்மை, உண்மை மற்றவர்களிடம் எதிர்பார்ப்பார்கள். அது நல்ல விஷயம்தானே. குறுக்கு வழியில் தவறான வழியில் செல்ல மாட்டார்கள். மன உறுதி, நேர்மை இவர்களிடம் சொத்து. நேர்மையும் மன உறுதியும் என்று கூறலாம். இயற்கையாகவே இறை சக்தி மிகுந்து இருக்கும். வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஒரு சிலருக்கு அவர்களுக்கே தெரியாமல் கூட இருக்கும். ஆனால் காலச்சக்கரத்திற்கு ஐந்தாம் பாவம் சூரியன் என்பதால் இறைவனுடைய அருள் மிகுந்து இருக்கும். சூரியன் என்பது சிவன், சந்திரன் என்பது பார்வதி. சிவ தத்துவம் வாய்ந்த நட்சத்திரம். சில சமயம் இவர்களுக்கு கோபம் வரும். காரணம் உண்மையும் நேர்மையும் இல்லாதவர்களிடம்தான் கோபம் வரும். அது இருப்பவர்களிடம் இவர் கோபிக்க மாட்டார்கள். பிறர் குறைகளை பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள். இவர்கள் உண்மையாக இருப்பதால் அந்த எதிர்பார்ப்பு இவர்களிடம் இருக்கும். இது இரண்டு ராசிகளில் இருப்பதால் காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் வீடு, ஆறாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பத்தாம் வீடு, ஒன்றாம் வீடு, இரண்டாம் வீடு, இப்படி இரண்டு ராசிகளில் இரண்டு வீடுகளில் இந்த நட்சத்திரங்கள் சூரியனுடைய நட்சத்திரங்கள் இருப்பதால் காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரம் என்று கூறுவார்கள் பெரியோர்கள். அந்த நாட்களில் பொதுவாக கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் மூன்று நட்சத்திர நாட்களிலுமே நாம் இந்த விழா கொண்டாடுவோம். நல்ல விரதம் இருந்து அன்றைய தினம் வீடை சுத்தம் செய்து மனதையும் சுத்தமாக வைத்துக் கொண்டு விரதம் இருந்தால் மிகவும் நன்மை பயக்கும். இவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் விரதம் இருப்பது மிகவும் நன்மை. அதே போன்று கோதுமை, வெல்லம் போன்றவற்றை தானம் செய்வது, உணவு பசித்தோருக்கு உணவு கொடுப்பது, இவர்கள் வாழ்க்கையில் இதை செய்தால் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியம், புகழ், அதிகாரம், அமைதி அனைத்தும் கிடைக்கும். இப்படி அனைத்தும் பெற்ற இவர்களுக்கு நிகர் இவர்களே நண்பர்களே. இன்று நாம் இந்த உத்தர நட்சத்திரத்தின் தன்மை குணங்களை பார்த்தோம். இந்த உத்தர நட்சத்திரத்தின் ஆற்றல்களை பெற்ற சூரியனின் அருளும் வேண்டும் நமக்கு. சூரியன் காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்வது மிக மிக முக்கியம். அந்த சூரியன் அருள் கிடைக்க, அந்த உத்தர நட்சத்திரத்தின் அருளை பெற நீலம் நிறம் கொண்ட பொருள்களை, கதம்பம் பூ வடிவம் இங்கே காட்டப்பட்டுள்ளது. கடவுள் மகாலட்சுமி, அதே போன்று சிவனையும் வழிபடலாம். அலரி மரம், அரச மரம், உணவு மாதுளை, சட்டமுனி சித்தர் இவர்களை வணங்கி அந்த பூக்களை வைத்துக் கொண்டு அதே போன்று அந்த நீல நிற கலர்களை பார்ப்பது, இந்த வடிவத்தை மொபைலிலோ அல்லது நம்முடைய பர்சிலோ வைத்துக்கொண்டு பார்ப்பது இந்த ஆற்றல்கள் நம்மளுக்கு இதை பார்க்கும்போது அந்த நட்சத்திரத்தின் ஆற்றல்கள் நம்மளுக்கு முழுமையாக வேலை செய்யும். அந்த ஆற்றல்கள் நன்மையாக வேலை செய்யும். அதனை நாம் ஒவ்வொருவரும் அவரவர்கள் ஜாதகத்தில் அந்த நட்சத்திரத்தின் ஆற்றல்கள் எப்படி உள்ளன என்பதை பார்த்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு, குணாதிசயங்கள் உண்டு. அது உங்களுக்கு என்ன செய்கிறது என்பதை பார்த்தால் நன்றாக இருக்கும் நண்பர்களே. வணக்கம். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் ஆழ்ந்த நன்றி.